ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் சீக்கிரமாகவே இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டேன். லைட்டாக சத்தம் கேட்ட உடனே, ஏன்னா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனால சுடுதண்ணி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3:20 போல் தான் ஆக போகுது. அதை டக்குன்னு வந்து வெளியே சவுண்டு அப்பா கதவு திறக்கிறது கேட்ட உடனே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு அப்பாக்காக கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு கொடுத்தேன். சுடுதண்ணி வந்து அவங்க எப்போவுமே கூப்பிட மாட்டாங்க தூங்கிட்டு இருக்கும்போது. நானே வந்து எழுந்து எனக்கு நைட்டே நான் சொல்லிட்டு படுத்தேன், நீங்கள் காலையில் எந்திரிச்சோடனே என்னை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி, கதவு தட்டுங்க நான் எந்திரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்கவே இல்லை. டக்குன்னு சவுண்டு கேட்டவுடனே நானே வந்து தூக்கம் போயிருச்சு. அதனால் கரெக்டாக வந்து எந்திரிச்சு தண்ணி வச்சு அப்பாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்தேன். பசங்க தூங்கிட்டு இருந்தாங்க. சரி பசங்க தூங்குறாங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ தான் 3:30 மணி ஆகுது, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கட்டும், 4 மணிக்கு எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு மட்டும் சுடுதண்ணி வச்சு கொடுத்தேன். அப்பா எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து போக வேண்டியதில்லை, எடுத்து இங்கே வச்சுரு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து இங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அப்பா குளிச்சுட்டு வந்தாங்க. குளிச்சுட்டு வந்து அப்புறமா குளிச்சுட்டு அவங்க துணியெல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் பக்கெட்டும் பித்தளை பொருட்கள் இருந்து பக்கெட்டும் ஒரு சொம்பு அதுக்குள்ளே இருக்கும். இந்த பேக்கில் வந்து சாமி பொருள்லாம் இருக்கும். ஆக்சுவலி நான் கேமரா பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியாது, நான் டார்ச் போடுறதா நினச்சிட்டு தான் போகிறாங்க. கொஞ்சம் கேமரா பிடிக்கிறேன்னா அப்புறமா எதுவும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம் பயம், அவங்க எதிரில் வந்து வீடியோ பண்ண மாட்டேன். அப்படியே வந்து பிடிச்சிட்டு வந்து கதவு வெளியில் கேட்டு பூட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா இருட்டாக இருந்தது. இப்போ தான் 3:30 மணி, அதனால் நிலாவும் அப்படியே இருக்காங்க. சரி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்து கதவெல்லாம் சாத்திட்டு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் படுத்துடலாம், அப்புறமா 4 மணிக்கு எழுந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வராது. காலையில் வந்து எப்பவுமே 4 மணிக்கு எந்திரிச்சு பழக்கம்னால 3:30 மணிக்கு ஆனாலுமே இப்போ வந்து அதுக்கப்புறம் தூக்கமே வரலை. கொஞ்ச நேரம் அப்படி அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். ஃபோன் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன், எடிட்டிங் ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லிட்டு எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அப்பாவோட பெட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு 4 மணி போல் ஆயிடுச்சு. கதவு முன்னாடி வந்து சாத்திட்டு அதுக்கப்புறம் போய் பசங்களை எழுப்புனேன். பசங்க எந்திரிச்சு அவங்க பாட்டுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் பெருக்கி வாசலெல்லாம் நல்லா வீடெல்லாம் கழுவி சின்ன சின்ன கோலங்கள் வாசப்படியில் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒடிசாவில் வந்து வாசப்படிக்கு தான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோலம் போடுவாங்கன்னு. அதே மாதிரி வியாழக்கிழமை இன்றைக்கி வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எல்லாம் சின்ன சின்ன கோலங்களாக போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையே வந்து கொடுத்தேன். நம்ம வீடியோஸை கண்டினியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும், ஏற்கனவே விளாக்ஸில் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பசங்க படிச்சுக்கிட்டு படித்து முடித்த அப்புறமா சரி கொஞ்சம் டிவி போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக டிவி ஆன் பண்ணேன். பார்த்துட்டே அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பூ கொண்டு வந்தாங்க அம்மா கோயிலாண்டேருந்து.
மாமியார் வந்து கொஞ்சம் நேரம் கட்டுறதா சொன்னாங்க. அவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு நூல் வச்சு அவங்க கொஞ்சம் கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து அதுக்குள்ளே கட்டிட்டேன். கொஞ்சம் தான் இருந்தது. எல்லாத்தையும் கட்டிட்டு சாமிக்கு எவ்வளோ பூ வீட்டுக்கு பூஜை பண்ணுறதுக்கும் அந்த பக்கம் வீட்டுக்கு எங்கள் மாமியார் கொண்டு போகிறதுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் வைக்க சொன்னாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பூ வச்சுருந்தேன். வச்சுட்டு பசங்களை வந்து ஃபோன் வச்சுட்டு நீங்கள் கிளம்புங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து மகாபாரதம் ஓடுதுன்னு சொல்லிட்டு ஃபோன் அங்கே கொஞ்சம் காமிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்பிட்டு நான் காலையிலேயே குளிச்சுட்டு சாமி பூஜை பண்ணிவிட்டு பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்தேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து மனசே சரியில்லை, அதனால் உட்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனால அது மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி வந்து எங்கள் மாமியார் அந்த மாதிரி கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அவங்களுக்கு சின்னதாக உடம்பு முடியலன்னா கூட ரொம்ப வந்து அதிகமாக சொல்லுவாங்க. ஒரு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மாத்திரை மாத்திரை வாங்கி கொடுக்கணும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி மெடிசன் டாக்டர்கிட்ட போகணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்பா அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து லைட்டாக வந்து உடம்பு சரியில்லைனாலும் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்ல மாட்டாங்க. ஒரு தடவை நம்மளே வந்து கேட்டாலும் அவங்க இல்லை பரவாயில்ல ஒன்றும் இல்லை அப்படி தான் சொல்லுவாங்க. நான் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி கூட விலாகில் சொல்லியிருப்பேன். எண்ணெயை சூடு பண்ணி அந்த எண்ணெயை வந்து காலில் போட்டு அந்த முழு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணாங்க. அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து போத்திட்டு படுத்துடுறாங்க, உடம்பு முடியலன்னு ஒரு மாதிரியாக வந்து ஊங்கொட்டுற மாதிரி பண்ணுறாங்கன்னா நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதோடு வந்து ஹஸ்பண்டுக்கும் இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு முடியல, அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர சொன்னீங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. ஆனால் ப்ளட் டெஸ்ட் பண்ண சொன்னால் அவங்க பண்ணவே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி எதுவும் சொல்லாத, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி மனசு கஷ்டமாயிடும். அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி சொன்ன உடனே எதுவும் சொல்லாத, அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க எவ்வளோ சொன்னாலும் ப்ளட் டெஸ்ட் பண்ண போகவே மாட்டேன்றாங்க, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் ஃபோன் பண்ணி பேசினார். போய் ப்ளட் டெஸ்ட் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி, இரு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போகலாம், இப்போ வந்து நம்ம சாமி பூஜை வேலை இருக்குது, ஒரு 3 நாள் கழித்து போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் கொஞ்சம் போய் ஒரு அரை மணி நேரம் ஆகும், ப்ளட்டு மட்டும் கொடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னால் கூட கேட்கவே இல்லை. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னே சொல்லிகிட்டே இருக்காங்க. நானும் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் அப்பா கிட்டே ஃபோன் பண்ணி ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. மனசு கஷ்டப்படாதீங்கப்பா, ஒன்றும் ஆகாது, நீங்கள் ஏன் பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா. அப்புறம் சரி காசு நான் கொடுத்து விட்டது போதுமானா, ஆமாம் போதும் போதும் இருக்குன்னு கொடுத்த காசே, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் போயிட்டு வந்து பாருங்கள், காசு பத்தலைன்னா நான் வந்து இன்னும் கொடுக்குறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு மெடிசன்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து பார்த்துக்கிறேன், இருக்குது காசுன்னு கொடுத்துட்டு காசு வந்து சேர்த்து வச்சுட்டு சீக்கிரமாக வந்து ஊரில் வந்து பசங்க கூடவும் ஒய்ஃப் கூடவும் நம்ம கூட வீட்டில் இரு, வெளியில் போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. நீ வெளியில் போக வேண்டாம், எனக்கு காசு வந்து நீ சேர்த்து வச்சா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா மனசு இதெல்லாம் கேட்ட அப்புறமா நேற்று நைட்லேருந்தே மனசு சரியில்லை.
ஹஸ்பண்டும் வந்து நான் இன்னும் ஒரு 4-5 மாதம் இருந்துட்டு வந்துடுறேன்ப்பா, நீங்கள் மனசு கஷ்டப்படாதீங்க, பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் போய் ப்ளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ கூட வந்து அப்பா சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் கை காலெல்லாம் அமுத்தி விட்டுருந்தேன். இப்போ பரவாயில்ல. மறுபடியும் வந்து இன்னொரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு அந்த ஊரில் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்ராத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன ஸ்ராத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது ஒரு தேவசம் மாதிரி எல்லார் வீட்லேயும் அந்த நாள் வந்து சமைச்சு அவங்களோட முன்னோர்களுக்காக படைப்பாங்க. அந்த மாதிரி பக்கத்து ஊரில் இன்றைக்கி. அதனால் வந்து அப்பா கண்டிப்பாக வந்து போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும் நம்ம பூஜை இதில். அதனால் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ பரவாயில்லையாப்பா அப்படின்னு கேட்டேன் கிளம்பும் போது. இப்போ பரவாயில்ல, நேற்றுக்கு இன்றைக்கி எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் பரவாயில்லன்னு சொல்கிறீங்க, ஆனால் ப்ளட் டெஸ்ட் மட்டும் பண்ண மாட்டேன்றீங்களே அப்படின்னா, எனக்கு ஒன்றும் இல்லை, அந்த முள்ளுனால தான் வந்து அந்த இதில் தான் ஜுரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறமா வந்து அது இதுன்னு கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டேன். மனசு சரியில்லை. இருந்த சேவிங்ஸ்லாம் வச்சு வீடு கட்டிட்டோம். அதோட வந்து ஹஸ்பண்ட் வந்து இப்போ வெளியில் இருக்காங்கன்னா கொஞ்சம் வந்து நம்ம காசு கொஞ்சம் ரெடி பண்ணிட்டா ஊரில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற அந்த பட்சத்தில் தான். இந்த நேரத்தில் வந்து யூடியூபும் சரியாக ஓடல, என்னாலையும் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக ஹெல்ப் பண்ண முடியல. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லலாம் யூடியூப் சேனல் ஆரம்பித்தப்ப நல்லா வந்து ஒரு இன்கம் இருந்தது. அப்போவே அதுலேயே வந்து கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சோம் வீடெல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சுத்தமாக வியூஸ் இல்லை அந்தளவுக்கு. ப்ளஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ஒரு 4 இயர்ஸாக அவ்வளோவே தான் இருக்காங்க. அதனால் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா இது, நம்ம நேரமே சரியில்லை போலயே அப்படின்னு சொல்லிட்டு, சரி கடவுள் விட்ட வழி என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம், மனசை வந்து நம்ம தளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நானே ஆறுதல் சொல்லிவிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே பேசினா மனசு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்புறமா நான் மனசு கஷ்டப்பட்டால் அவங்களும் மனசு கஷ்டப்படுவாங்க. அதனால் அவங்கக்கிட்ட காட்டிக்கல. சரிங்க, நீங்கள் ஒரு 4-5 மாதம் இருந்துட்டு வந்துடுங்க, நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் பிஸ்னஸ் மாதிரி வீட்டில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சரி. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கும் மனசு சரியில்லை நேற்றுலேருந்து, அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டதுலேருந்து அவங்களும் சரி நீ பத்திரமா இரு, பசங்களை பத்திரமா பார்த்துக்க, நான் ட்ரை பண்ணுறேன், சீக்கிரமாக வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மைண்டு வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்க ஒர்க்குக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து வீட்டில் ஏதாவது சாப்பிட்லன்னா பசிக்கவே இல்லை, சுத்தமாக மனசு சரியில்லை. அதனால் எதுவும் சாப்பிடல. காலையிலேருந்து சாப்பிடாம இருந்ததுனால ஹஸ்பண்டும் மனசு கஷ்டப்பட்டு ஏன் சாப்பிடாம இருக்க, சாப்பிடுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு பசங்களை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மதியம் வந்து ஸ்கூல்லையே தான் சாப்பிடுவாங்க. அதனால் காலையில் எதுவும் டிஃபன் ரெடி பண்ணலை.
சரின்னு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். மாமியார் வந்து பல்லு வலிக்குதுன்னு சொன்னாங்க. பல்லு வலிச்சா ஏதாவது ரெமெடி ரெடி பண்ணித்தரேன், யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் அதெல்லாம் செட் ஆகாது, டாக்டர்கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சிரிப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறமா சரி நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்களான்னு கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னாங்க. சரி டாக்டர்கிட்ட போய் பல்லு பிடுங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன அப்புறம் அவங்க வந்து பக்கத்தில் ஹஸ்பண்டோட அண்ணா பசங்கள்லாம் இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு பல்லு பிடுங்கிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. மனசே சரியில்லை, அதனால் வாய்ஸு சரியாக வரல. நான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து அப்புறமா வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். முகத்தை சந்தோஷமாக வச்சுட்டு கஷ்டப்பட்டு பேச முடியலை, அதனால் நான் இதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே வந்துடுறேன். இது வந்து ஒடிசாவில் இப்படி தான் வந்து பச்சரிசியும் உளுந்தம் பருப்பும் ஈக்குவல் குவான்டிட்டியில் போட்டு தோசை செய்வாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை விரத நாள் அப்படின்றதுனால நான் நேற்று நைட்டே வந்து 2 படி பச்சரிசிக்கு 2 படி உளுத்தம் பருப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பச்சரிசி சாதம் வந்து வச்சுருக்கேன் அடுப்பு மேலே. வியாழக்கிழமை வந்து எனக்கு விரதம், பச்சரிசி சாதம் ப்ளஸ் வந்து நோ ஆனியன் நோ கார்லிக் ஃபுட்டாக சமைப்பேன். வெளியிலேருந்து எதுவும் ஹோட்டல்லெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன். இப்போ வந்து சாதம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நான் வடிச்சிட்டேன். இவ்வளோ தான் வந்து சாதமே செஞ்சுருந்தேன், அதிகமாக செய்யலை. பக்கத்து வீட்லேயும் வந்து எங்கள் ஓரப்புத்தி வந்து புளி சாதம்னு சொன்னோடனே அவங்களும் கொஞ்சம் கேட்டாங்க. சரி நான் அவங்களுக்கும் சேர்த்து கொஞ்சமாக வந்து கொடுத்துட்டு மாவு வந்து நல்லா அரைச்சி ரெண்டுத்தையும் சேர்த்து மூடி வச்சுருவேன். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு இந்த பக்கம் அடுப்பு மேலே பால் வச்சு பால் வந்து நல்லா கொதிச்சு பொங்கு வரும்போது தண்ணி தெளித்து அதை வந்து நல்லா ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிட்டேன். இந்த பக்கம் புளி கரைச்சலை எனக்கு வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளித்தா ரொம்ப அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும்னால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையும் சேர்ப்பேன். வேர்க்கடலை வந்து வீட்டில் ஹாஃப் கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், அது காலி ஆகிடுச்சு. பசங்களை பஜார் அனுப்பிட்டு தான் வாங்கிட்டு வரணும். சரி இப்போ வந்து பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டதுனால வெறும் கடலப்பருப்பு போட்டு அதை செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வாழைக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். வெறும் உருளைக்கிழங்கு வாழைக்காய் ரெண்டுத்தையும் தோல் நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை நான் தீயை வச்சு எடுக்கலை, இந்த மாதிரி தீயை வச்சு தீயை வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வாழைக்கான்றதுனால அப்படியே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். அதனால் நான் அப்படியே வந்து செஞ்சுட்டு இந்த பக்கம் புளிக்கரைச்சலை கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் போல் எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதிகமாகிடும், அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காலைல வந்து ஹலத்தா வந்து போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து இந்த மாதிரி காலைல ஹலத்தா போடுவாங்க. வியாழக்கிழமை ஏதாவது பூஜை நாட்களில் ஏற்கனவே விலாக்லலாம் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சிம்பிளாக வந்து காலைல வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சாதமும் புளியும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சேன். பசங்களும் வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வந்து சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. ஏன்னா புளி சாதம் செஞ்சுருக்கிறதுனால அவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நல்ல வெயில் பயங்கரமாக இருக்குது இன்றைக்கி, என்னென்னே தெரியல. திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் காயும். இன்றைக்கி செம்ம வெயில், வேக்காடு தாங்கவே முடியல. அதுக்கப்புறம் பசங்க 1 மணிக்கு வீட்டுக்கு வந்தோடனே அவங்க 2 பேருக்கும் சாதம் கொடுத்தேன். புளி சாதம் 2 பேருக்கும் இவ்வளோ தான் சாப்பிடுவாங்க. அதனால 2 பேருக்கும் சேர்த்து ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் பொரியல் கொண்டு வந்தேன். 2 பேருக்கும் ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி இந்த மிச்சர் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். பசங்களுக்கும் இந்த சாதத்தோடு சேர்த்து பொரியல் வச்சு ஊட்டி விட்டுட்டு அவங்க ஸ்கூலுக்கு கிளம்புன உடனே நான் வந்து இவ்வளோ அளவுக்கு சாப்பாடு கொண்டு வந்து பொரியலோடு சேர்த்து நானும் சாப்பிட்டுக்கிட்டேன். 2 பேரும் வீட்டில் வந்து எப்பயாச்சும் ஒரு சில டைமில் சாப்பிடுவாங்க. ரெகுலராக வந்து ஸ்கூலில் தான் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நான் சாதம், இந்த புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், ரச சாதம் இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. என்னதான் டால்மா செஞ்சாலும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் செஞ்சால் அவங்க அப்பாவுக்கும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பிடிக்கும். அதனால் நானும் வந்து தமிழ்நாடு ரெசிபிஸ் தான் மோஸ்ட்லி வந்து சாப்பிட்டு வளர்ந்துருக்கேன். அதனால் பசங்களுக்கு என்னென்னு தெரியல, அவங்களுக்கும் இது மாதிரி தான் பிடிச்சிருக்கு. ஒடிஷா ஃபுட்டும் சாப்பிடுவாங்க, தமிழ்நாடு ஃபுட்டும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 4 மணி ஆச்சு. பீட்ரூட்டில் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் இதெல்லாம் போட்டு ஒரு ஏபிசி மால்ட் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, வெறும் பீட்ரூட் தோல் நான் அந்த சீவி எடுத்தேன் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டு இதை வந்து லிப்ஸில் இந்த மாதிரி ரப் பண்ணோம்னா நமக்கு வந்து உதடு வந்து கருப்பாக இருந்தால் நமக்கு வந்து கலர் வந்து நார்மல் கலருக்கு வந்துடும். இதையே வந்து ரெகுலராக நம்ம பண்ணோம்னா லிப் வந்து நல்லா ரெட் கலர் ஆகும். அது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு 1 மந்த் போல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் ஆகும். நான் வந்து மோஸ்ட்லி அந்தளவுக்கு டைம் கிடைக்காது. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து சின்ன சின்ன ஃபேஸ்க்கு பேக் போடுறது, இந்த மாதிரி லிப்க்கு இந்த மாதிரி ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவேன். இப்போ வந்து ஜஸ்ட்டு வந்து பீட்ரூட் தோலை வச்சு நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் தோலில் கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன கட் மாதிரி போட்டுட்டு அதில் மஞ்சத்தூளை வந்து ஆட் பண்ணி அதை வந்து நான் இந்த மாதிரி ரப் பண்ணுறேன். இப்படி நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் போல் ரப் பண்ணோம்னா நமக்கு வந்து உதடு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நமக்கு கருப்பாக இருந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நான் வந்து மோஸ்ட்லி ஹெவியாக லிப்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சமாக வந்து அப்ளை பண்ணுவேன். ஸ்டார்டிங்லேருந்து லைட்டாக தான் மேக்கப் போடுவேன். அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் ஹெவியாக போட கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உதட்டில் வந்து நம்ம ஜஸ்ட்டு இது மாதிரி தேய்ச்சா போதும். வெறும் மஞ்சத்தூள் தாங்க.
நமக்கு நார்மலாக நம்ம லிப் என்ன கலரில் இருந்ததோ அந்த கலருக்கு வந்துடும். ரொம்ப ரெட்டிஷாக வேணும் அப்படின்னா தினமும் வந்து நீங்கள் இதில் இந்த பீட்ரூட் கட் பண்ண உடனே அதை ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை எடுத்து அப்படியே வந்து ரப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். ரொம்ப நாள் ஒரு 1 மந்த் 2 மந்த் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்மனெண்ட்டாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி பண்ண வேண்டியிருக்கும். நம்ம விட்டுட்டோம்னா அந்த கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கண்டினியூவாக வந்து அடிக்கடி இந்த மாதிரி ரப் பண்ண வேண்டியிருக்கும்.
ଅଗ୍ରଣୀ ସୈନ୍ୟ ନେଇ ମଥୁରା ଆକ୍ରମଣ କରିବାକୁ ଆସୁଥିଲେ।
பாருங்க,
ବଳରାମ ଏବଂ ଶ୍ରୀକୃଷ୍ଣ ମନେ ମନେ ଚିନ୍ତା କଲେ, ବଳରାମ
இப்போ நான் இப்போ டைம் கிடச்சதுனால உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி வந்து எல்லா டைம்லேயும் பண்ண மாட்டேன்.
ପହଞ୍ଚିଲେ ପ୍ରଭୋତ୍ସବ ପର୍ବତ ଶିଖରେ।
பாருங்க,
ଜରାସନ୍ଧ ଏକଥା ଜାଣିପାରି ପର୍ବତ ପାଦ ଦେଶରେ ଅଗ୍ନି ସଂଯୋଗ କଲା।
அவ்வளோதான். ஜஸ்ட் வந்து அந்த பிளாக் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான்.
ଭାବିଲା ନିଶ୍ଚିତ ଭାବେ ଶ୍ରୀକୃଷ୍ଣ ବଳରାମ ମୃତ୍ୟୁବରଣ କରିବେ।
இதை நான் கண்டினியூவாக வந்து பண்ணணுன்னா அந்த பிளாக் மட்டும் இல்லை, ப்ளஸ் வந்து
ମାତ୍ର ଭଗବାନଙ୍କ ମାୟା କିଛି ହେଲା ନାହିଁ। ଜରାସନ୍ଧର ଅଗୋଚରରେ ଦୁଇ ଭାଇ ଏକାଦଶ ଯୋଜନ ପର୍ବତ ଉପରେ ପୁରାପୁରୀରେ ପହଞ୍ଚିଲେ।
கலருமே வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் நான் கண்டினியூவாக பண்ணுறதில்ல.
ଜରାସନ୍ଧ ଖୁସି ମନରେ ସ୍ୱରାଜ୍ୟ ପ୍ରତ୍ୟାଖ୍ୟାନ କଲା। ବଳରାମ ଦେବକୀ ବିବାହ କଲା ପରେ ଭଗବାନ ଶ୍ରୀକୃଷ୍ଣ ଜୀବନ୍ତ ନାମରେ ମହାରାଜଙ୍କ କନ୍ୟା ରୁକ୍ମଣୀକୁ।
ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு சில டைமில் தான் பண்ணுவேன். அப்பா டிவி பார்த்துருந்தாங்க, அதனால தான் வெளியில் உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அப்பா திடீர்னு திடீர்னு கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ வந்து ஈவினிங் டைமு அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கோயிலாண்டு போவாங்க. அதனால் நான் வந்து நைஸாக உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்து அவங்க கிளம்புன அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து முடிச்சிட்டேன் பண்ணி. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வெள்ளரிக்காய் இல்லை வந்து தயிர் இது மாதிரி ஏதாவது வந்து வேஸ்லின் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம வந்து லிப்பில் ஜஸ்ட் லைட்டாக ரப் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப ட்ரை பண்ணிட்டோம். ஜஸ்ட் வந்து மஞ்சத்தூள் மட்டுமே வச்சு நம்ம தேய்ச்சதுனால கொஞ்சம் நல்லா வந்து ட்ரையாக இருக்கும். ப்ளஸ் வந்து கொஞ்சம் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கணும் இல்லையா நம்ம, அதனால் ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி பண்ணிக்கணும். அதனால் பழைய வெள்ளரிக்காய் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் முத்துன மாதிரி இதை வந்து கட் பண்ணி இதை வந்து ஆக்சுவலி கண்ணு மேலே வைக்கிறதுக்கு தான் எடுத்து வச்சுருந்தேன். நைட்டில் தூங்கும் போது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் போல் கண்ணு மேலே வைக்கலாம். எதுக்குன்னா இந்த கருவளையம் வராமல் இருக்கிறதுக்கு. ப்ளஸ் வந்து நமக்கு மோஸ்ட்லி வந்து நம்ம லேப்டாப்பு ஃபோன்லாம் பார்த்து ரொம்ப நேரம் வந்து கண்ணு முழிச்சிட்டு இருந்தால், ஃப்ரீயாக இருக்கிற டைம்லலாம் ஃபோனையே பார்த்துட்டு இருந்தால் கண்ணுக்கு வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தேவைப்படும் இல்லையா, அதனால் வந்து இந்த மாதிரி கண்ணு மேலே வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். அதையே கொஞ்சமாக வந்து லிப்ஸில் இந்த மாதிரி ரப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நல்லா வந்து ட்ரையாக பண்ணிட்டேன் ஆல்ரெடி இந்த பீட்ரூட்லாம் தேய்ச்சி. அதனால் கொஞ்சமாக வந்து நமக்கு அந்த சாஃப்ட்னஸாக ஒரு மாய்ஸ்சரைசர் பண்ண மாதிரி இருக்கணும்னால ஜஸ்ட்டு வந்து இதை நான் இதில் வச்சுருக்கேன். அப்படியே வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி அவ்வளோதான். ரொம்ப வந்து தேய்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் போல் தேய்ச்சோம்னா போதும். அதுக்கப்புறமா இதை எடுத்து வச்சுட்டு சாயங்காலம் ஆயிடுச்சு. வீடு வாசல்லாம் பெருக்கி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாயங்காலம் விளக்கு ஏற்றிட்டு பகவத்கீதை படிச்சுப்பேன். பசங்களும் டியூஷன்லேருந்து வந்துடுவாங்க. டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா 6 மணி போல் ஏபிசி மால்ட்டு ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன். பசங்களுக்கு அதை கொடுப்பேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து எனக்கு தெரியுது. ஆனால் நான் உள்ளூரில் வந்து இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலை. வெளியில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நல்லா தெரிஞ்சது பளிச்சுன்னு. உள்ளுக்குள்ளே வந்து இப்படி பண்ண இருட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் இப்படி தெரியுது. அதுக்கப்புறம் சாமி பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பகவத்கீதை படிச்சுட்டு இருந்தேன். பசங்க வந்தாங்க. பசங்க வந்துட்டு ஜூஸ் எடுத்து குடிக்க சொன்னேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி ஒரு கிளாஸில் வச்சுட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சுட்டு ரெண்டு பேரும் நீங்களும் குடிங்கன்னு சொன்னாங்க. நான் புக்கு படிச்சுட்டு குடிக்கிறேன்னு சொன்னோன்னே இங்கேயே வச்சுட்டாங்க. சரி வச்சுட்டோம், நம்ம அப்புறமா வந்து புக்கு படிச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். படிச்சுட்டு இருக்கும்போதே பசங்க வந்து மறுபடியும் எடுத்து ஓரமாக வச்சுட்டாங்க. வச்சுட்டு அவங்களும் அவங்க பாட்டுக்கு புக் எடுத்துகிட்டு வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டியூஷன்லேருந்து வந்த அப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கை கால் எல்லாம் கழுவிட்டு முகம் கழுவிட்டு வெளியே எங்கேயும் விளையாட போகலை இன்றைக்கி. வந்து உட்காந்து அவங்க பாட்டுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இவர் வந்து என்னமோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம இந்த சின்ன வயசுலலாம் விளையாடுவோம் இல்லைங்களா, கையில் வச்சு 1 2 3 4 5 இந்த மாதிரி நம்பர் எழுதியிருப்போம். உனக்கு என்ன நம்பர் அந்த மாதிரி கேட்போம். அந்த நம்பர் சொல்லுவாங்க. மறுபடியும் வந்து கையை வந்து இப்படி பண்ணி நம்ம மடித்து அதில் வந்து நம்பர் வந்தால் என்ன நம்பர் அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி பண்ணுறது மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருந்தான். பெரியவன் மட்டும் படிச்சுட்டு இருந்தான். பெரியவன் படிச்சுட்டு இருக்கும்போது நான் வந்து அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் ஜூஸ் ஆல்ரெடி கொடுத்துருந்ததுனால நான் வந்து கொஞ்சமாக ஜூஸ் மட்டும் குடிச்சிக்கிட்டேன். இன்றைக்கி டீ எல்லாம் போடலை. அப்பாவுக்குமே ஏபிசி மால்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனாரோட பையன் எங்கள் வீட்டில் தான் இருக்கான். அந்த பக்கம் வீட்டில் இருப்பான் மோஸ்ட்லி. எப்பயாச்சும் வந்து இங்கே வந்து இருப்பான். அதனால் அவனுக்கு கொஞ்சம் ஜூஸ் கொடுத்தேன். ஏபிசி மால்ட்டு எல்லாருக்கும், அப்பாவுக்கு, அந்த பையனுக்கு, அதுக்கப்புறமா எங்கள் பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் கொஞ்சமாக குடிச்சிட்டு மீதி வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. பசங்களை வந்து பெரியவன் ஆக்சுவலி குடிக்கல, சின்னவன் மட்டும் தான் குடிச்சிருந்தான். அதனால் அவனுக்கு வந்து ஊற்றி கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பசியும் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக குடிச்சிட்டு நைட்டுக்கு வந்து ஃபுட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருந்தது. இப்போ நான் வந்து ஒடிஷாவில் எப்படி மாவு ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக செய்யலாங்க. ஆனால் அவங்க ஈஸியாக அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, உளுந்து 2 கப்பு தனியாக ஊற வச்சு, பச்சரிசி 2 கப் தனியாக ஊற வச்சுருவாங்க. ரெண்டுத்தையும் தனித்தனியாக அரைப்பாங்க. உளுந்தை இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருக்குன்னு வச்சுக்கலாமே, ஒரு எக்ஸாம்பிள் இந்த பாத்திரத்தில் உளுந்து அரைச்சி இப்போ வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி மேலே பிடிச்சிக்குவாங்க. ஒரு கரண்டியை வச்சு அந்த உளுந்தை இப்படி இப்படி உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் இப்படி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்டத்தட்ட அதை அடிக்கும்போது கை என்ன வலி வலிக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் என்னத்துக்கு இது இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க, காலையில் அரைச்சி வச்சிங்கன்னா சாயங்காலம் செஞ்சுக்கலாம்ல அப்படின்னா, அது அப்படி நல்லா இருக்காது, இப்படி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நான் ஓரக்குத்தி வந்து இப்படி தான் செய்வாங்க. சரி அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி நானும் எதுவும் சொல்கிறதில்ல. ஏன்னா காலையில் குளிச்சுட்டு வந்து இப்போ நான் நைட்டு ஊற வச்சேன், காலையில் கழுவி சுத்தம் பண்ணி அரைச்சி வச்சுட்டேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உடனே போட்டு உடனே அரைச்சி உடனே செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நானே எதுவும் சொல்லிக்க மாட்டேன். அதுவும் ஓரக்குத்தி வேறு பெரியவங்க, அவங்க பேச்சு தான் எடுபடும். அதனால் நம்ம கண்டுக்கிறது இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டோம். அந்த பக்கம் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லி இந்த பக்கம் நான் இந்த மாதிரி செஞ்சுப்பேன். அதுக்கப்புறமா மாவு பாதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மீதி வந்து கொஞ்சமாக எடுத்து அதில் உப்பு தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருந்தேன். அப்புறம் சின்னவர் வந்து இன்றைக்கி மேக்ஸ் வந்து வகுத்தல் கொடுத்துருக்காங்களாமா டியூஷனில், அதை வந்து காமிச்சிட்டு இருந்தான். செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். வகுத்தல் கணக்கு வந்து 3 நம்பர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து காட்டினான்.
நானும் வந்து சரியாக இருக்குது சரியாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு மீதியெல்லாம் பண்ணுன்னு சொன்னேன். இவர் வந்து படிச்சுக்கிட்டே இருந்தார். அவர் வந்து படிய சீக்கிரமாக முடிச்சிட்டாருனால கொஞ்சம் டான்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தார் டிசைன் டிசைனாக. சரி ஓகே படிப்புன்னு சொல்லிவிட்டு மறுபடியும் படிக்க சொன்னேன். படிக்க சொன்னால் நல்லா படுத்துட்டு படிச்சுட்டு இருந்தான். திருப்பி படிச்சுட்டுலாம் படுக்கக்கூடாது, உட்காந்துட்டு படின்னு சொன்னோடனே மறுபடியும் எழுந்திரிச்சு உட்காந்து ரெண்டு பேரும் இதே மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு சமைக்க போயிட்டேன். மாவு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி தோசை வந்து ஊற்றினா நல்லா சாஃப்டாக வந்துச்சு. ப்ளஸ் வந்து கிறிஸ்பியாகவும் வந்தது. நான் வந்து நேற்று நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி வச்சது இப்போ நைட்டுக்கு கரெக்டாக இருக்குது. இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் ஊற வச்சு மதியம் அரைச்சி நைட்டுக்கு சுடுவாங்க. அது வந்து புளிக்காது அப்படின்றதுனால அந்த உளுந்தை மட்டும் நல்லா வந்து அடித்து அதுக்கப்புறமா அதை வந்து அரிசியோடு சேர்த்து செய்வாங்க. அப்போ வந்து அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து வீட்டில் தோசை வந்து செய்வேன். ஒரு வேளை பச்சரிசி விரத நாளில் செய்கிறேன்னா பச்சரிசியில் செஞ்சால் நைட்டில் ஊற வச்சு காலையில் செஞ்சுருவேன். புழுங்கல் அரிசியில் செஞ்சால் நம்ம எப்போவும் நார்மலாக எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் தோசையை செஞ்சு முடிச்சிட்டேன். தோசையை செஞ்சுட்டு ஒரு 2-3 தோசை தான் செஞ்சேன். ஏன்னா புளி சாதம் கொஞ்சம் இருக்குது, ப்ளஸ் வந்து கொஞ்சம் புளி சாதம் பொரியல் இதெல்லாம் இருக்கிறதுனால சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் தோசையும் பொரியலும் கொடுத்தா அவங்க டிவியை பார்த்துட்டு வெறும் தோசையை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள சாப்பிட சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து கொஞ்சமாக வந்து நான் பொரியலுக்கு வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்ருந்தாங்க, மீதி எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் வந்து அந்த பொரியலோடு சேர்த்து ஒரு தோசை சாப்பிட்டுக்கிட்டேன். இவ்வளோ தான் நைட்டு டின்னரு. இவ்வளோ தான் இருந்தது சாதம். அதை வந்து கொஞ்சம் பேர் ஒரு ஒரு தோசை தான் ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாதம் ஊட்டி விட்டேன். அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்க. பொரியல் வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சு. புளி வந்து நான் தாளிச்சாப்ப கொஞ்சமாக எடுத்து வச்சது இவ்வளோ இருந்துச்சு. இப்போ எல்லா பசங்களும் நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பசங்க வந்து அவங்க பேண்ட் ஷர்ட்லாம் கொஞ்சம் அப்படி அப்படியே வந்து கீழே இருந்தது, அதெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு சரி தூங்கலான்னு போனால் கொஞ்ச நேரம் படுத்துட்டு கதை சொல்லிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வந்து கரெக்டாக கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போன உடனே பசங்க வந்து உடனே தூங்கிட்டாங்க. காலையிலேயே 4 மணிக்கு எந்திரிச்சதுனால நல்ல தூக்கம் வந்துருச்சு அவங்களுக்கு, நல்லா தூங்கிட்டாங்க. தூங்கின உடனே கரண்ட்டு போயிடுச்சுனால சரி ஜன்னலில் திறந்து விட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு அட்டையை வச்சு விசிறிக்கிட்டே இருந்தேன். ஆக்சுவலி விசிறி வந்து வாங்கலை, ஏன்னா மோஸ்ட்லி அந்தளவுக்கு கரண்ட்டு கட் ஆகாது, எப்போயாச்சும் ஒரு சில டைமில் தான் கட் ஆகும். அதனால் ஒரு பழைய நோட் புக்கு எடுத்து இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விசிறி விடலாம் கரண்ட்டு வர வரைக்கும். இல்லைன்னா பசங்க வந்து தூங்க மாட்டாங்க, ரொம்ப புழுக்கமாக இருக்குது. ஜன்னல் திறந்து வச்சாலுமே அவ்வளோ வந்து அனலாக இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாகவே சரியான அனல் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனால் சரி கொஞ்ச நேரம் விசிட்டே உட்காந்துருந்தேன். அப்புறமா ரொம்ப நேரம் கழித்து தான் கரண்ட்டே வந்துச்சு. ஆனாலும் பசங்க வந்து ஆல்ரெடி வேக்கடாக இருக்கனால தான் இவர் பனியனே போடாத தூங்கிட்டு இருந்தார். பனியனை கழட்டி வச்சு அதோட சின்ன பெரியவர் வந்து கழட்டி வச்சுட்டு தூங்க சொன்னேன். அவர் வந்து அப்படியே தூங்கிட்டார், தூக்கம் வந்துச்சுனால. சரி ஜன்னல் திறந்து வச்சாலும் அந்தளவுக்கு காற்று வரல, ஜஸ்ட்டு லைட்டாக தான் வந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீன் எடுத்து மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் விசிறிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் கழித்து தான் வந்து கரண்ட்டே வந்துச்சு. கரண்ட்டு வந்த அப்புறமா மறுபடியும் ஜன்னலை சாத்திட்டு நானும் படுத்துட்டேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட் இன்றைக்கி ஃபுல் டே விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி இன்னொரு விலாகில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க.
நன்றி, வணக்கம்.